நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவில் ஐயப்பன் வாழ்ந்த பந்தளம் அரண்மனை குறித்து நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். பந்தளம் அரண்மனை கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டம் அடூர் வட்டத்தில் அமைந்திருக்கிறது. பந்தளம் என்பது ஐயப்பன் வாழ்ந்த அரண்மனை இருக்கும் இடமாகும். இதனால் இந்நகரமானது புனிதம் வாய்ந்த இடமாக இந்துக்களால் போற்றப்படுகிறது. இங்கு பந்தள மன்னன் ராஜசேகரனால் கட்டப்பட்ட ஆலயம் இருக்கிறது. பந்தளத்தில் அமைந்துள்ள சன்னதியில் ஐயப்பன் புலியுடன் நிற்பது போல திருக்காட்சி வழங்குகிறார். இந்த கோவில் அச்சன் கோவில் நதிக்கரையோரத்தில் அமைந்துள்ளது. சபரிமலை ஐயப்பனுக்கு மகர விளக்கு பூஜையின் பொழுது அணிவிக்கப்படும் திருவாபரணங்கள் அனைத்தும் இங்குதான் வைக்கப்பட்டிருக்கின்றன. மணிகண்டன் பந்தள மகாராஜாவிடம் வளர்ந்த பொழுது சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் அவர் ஓடி ஆடி விளையாடி புனிதம் சேர்த்த இடம் இது. மணிகண்டன் படித்த ஓலை சுவடிகள் இன்றும் கூட இங்குள்ளது. இங்குள்ள குளமானது ஐயப்பன் குளிப்பதற்காகவே ஏற்படுத்தப்பட்டதாகும். இந்த குளத்தின் நீர் எப்பொழுதுமே வெதுவெதுப்பாக இதமாக இருக்கும் என்பதும் தனிச்சிறப்பு. மகரவிளக்கு திருவிழாவின் மிக முக்கிய நிகழ்ச்சியான திருவாபரண பெட்டி புறப்பாடு இங்கிருந்து தான் துவங்குகிறது. மார்கழி இருபத்தி ஆறாம் தேதி பந்தளத்திலிருந்து புறப்படும் திருவாபரணம் தை முதல் தேதி சபரிமலையை வந்து சேர்கிறது. திருவாபரண பெட்டியோடு கருடனும் வருவது கண்கொள்ளா காட்சியாகும். மகர சங்கராந்தி தினத்தில் ஜோதியாய் ஐயன் தெரியும் பொழுது மட்டுமே ஐயப்பனுக்கு இந்த திருவாபரணங்கள் சாத்தப்பட்டிருக்கும். ஐயப்பனின் திருவாபரண பெட்டியில் திருமுகம், பிரபாவலி, பெரிய கத்தி, சிறிய கத்தி, யானை விக்கிரகம் இரண்டு, கடுவாய்ப்புலி விக்கிரகம் ஒன்று, வெள்ளி கட்டிய வலம்புரி சங்கு, பூர்ணா புஷ்கலா தேவியர் உருவம், பூத்தட்டம் எனப்படும் பூக்களை வைக்கும் தங்கத்தட்டு, நவரத்தின மோதிரம், சரப்பளி மாலை, தங்க இதழ்களால் ஆன வில்வ மாலை, நவரத்தின மாலை, தங்க எருக்கம்பூ மாலை போன்றவை காணப்படுகின்றன. மற்ற திருவாபரண பெட்டிகளில் தங்க குடம், பூஜா பாத்திரங்கள், யானைக்கான நெற்றி பட்டம், தலைப்பாறை மற்றும் உடும்பாறை மலைக்கான கொடிகள், குடை மற்றும் யானை ஊர்வலத்திற்கான பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. ஐயப்பன் திருவாபரணங்கள் ஒரு பெட்டியிலும் மாளிகைபுரத்தம்மனுக்கு அணிவிக்க வேண்டிய ஆபரணங்களை மற்றொரு பெட்டியிலும் கொண்டு வருவர். தை முதல் நாள் பிற்பகலில் திருவாபரண பெட்டி சபரிபீடம் வந்தடையும் பொழுது வானத்தில் பருந்துகள் தோன்றி வட்டமிட்டு திருவாபரண பெட்டியுடன் தொடர்ந்து வரும் காட்சி சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். மகர சங்கராந்தி தினத்தில் ஜோதியாய் ஐயன் தெரியும் பொழுது மட்டுமே ஐயப்பனுக்கு இத்திருவாபரணங்கள் சாத்தப்பட்டிருக்கும். கேரளத்தின் தலைநகரமான திருவனந்தபுரத்திலிருந்து வடக்கே தொன்னூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், கோட்டயத்திலிருந்து தெற்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பந்தளம் அரண்மனை அமைந்துள்ளது. இன்றைய பதிவின் வாயிலாக பந்தளம் அரண்மனை குறித்தும் பந்தளத்தில் அமைந்திருக்கும் ஐயப்பனின் ஆலயம் குறித்தும் நாம் அறிந்து கொண்டோம். பந்தளத்தில் குடிகொண்டிருக்கும் ஐயப்பனின் பெருமைகளையும் சிறப்புகளையும் போற்றி கொண்டாடுவோம். நன்றி.